ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. குலதெய்வம் கோபமாக இருப்பதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோங்க. கோபமாக இருக்கிறதுக்கு சில அறிகுறிகள் காமிச்சு கொடுக்கும் இல்லையா? நம் நம்மளுடைய குடும்பம் வந்து மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்கணும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்தின் அரு அருள் வந்து கண்டிப்பாக அவசியம் தேவைங்க. தலைமுறை தலைமுறையாக நம்மளை காத்து வரும் குலதெய்வத்திற்கு வந்து செய்ய வேண்டிய நேர்த்திக்கடன், பூஜைகள், வழிபாடுகள் முறையாக நம்ம செஞ்சுட்டு வருவோம். அவற்றை தெரிஞ்சோ தெரியாமலோ தவற விட்டுட்டோம்னா சில நேரங்கள்ல வந்து குலதெய்வத்தின் திருப்தியின்மை வந்து நம்ம வாழ்க்கையில வெளிப்பட தொடங்குங்க. அது நேரடியாக தோன்றாது, சில அறிகுறிகள் வழியாக நமக்கு உணர்த்தப்படும். இந்த பதிவுல வந்து குலதெய்வம் கோபமாக இருக்கலாம் அப்படிங்கிறத உணர்த்தும் முக்கிய அறிகுறிகளை வந்து விரிவாக பார்க்கலாங்க. வாருங்கள், பதிவிற்குள்ள போகலாம். குலதெய்வம் வந்து திருப்தி இல்லாமல் இருப்பதை காட்டும் அறிகுறிகள்ல முதலாவது பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோயிலுக்கு நீங்க செல்லணும்னு நினைச்சா கூட தடங்கல்கள் ஏற்படுங்க. அப்புறம் நீங்க செல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு செலவு வரும், உடல் நல குறைவு வரும், வேலை, அப்புறம் குடும்ப சிக்கல், வாகனத்துல கோளாறு போன்ற ஏதாவது ஒன்று தடை போட்டுட்டே இருக்கும், தடை வந்துட்டே இருக்கும். அப்புறமேலும் நீங்க என்ன ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போயிடுவீங்க, ஆனா வழிபாடு செய்ய முடியாம போகும். எவ்வளவோ முயன்று கோயிலுக்கு நீங்க போயிடுவீங்க, பூஜை நேரத்துக்கு போக முடியாது, இல்லைன்னா பூசாரி இல்லாம போவாங்க, மன அமைதி இல்லாம திரும்புவது, இவையும் ஒரு அறிகுறி தான். சரிங்களா? குடும்பத்துக்கு ஒன்றாக வந்து குடும்பத்துல வந்து கோயிலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும். குலதெய்வ வழிபாடு அப்படின்னு குடும்பத்துக்கு ஒன்று குடும்பமாக சேர்ந்து செய்ய வேண்டியது. ஆனால் வந்து யாராவது ஒருத்தர் வர முடியாம போவாங்க. கடைசி நேரத்துல தகராறு, குழந்தைங்க, பெரியவங்க உடல் நல குறைவு ஏற்படும். தொடர்ந்து நடைபெறுமானால் கவனமாக இருக்கணுங்க இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, கனவுகள்ல வந்து பயம், கோபம், அசாதாரணமான காட்சிகள்லாம் தோன்றும். குலதெய்வம் கோபமாக தோன்றும், தீய சக்திகள் தான் கனவுல வரும், துரத்தப்படுவது, விழுவது போன்ற கனவுகள், இதெல்லாம் வந்து மனதளவில் ஒரு எச்சரிக்கையா இருக்குங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு சென்ற பிறகு போயிட்டு போயிடுவீங்க, ஆனா வந்து அங்க சண்டை, குழப்பம், அது ஒரு அது வரைக்கும் அமைதியா இருந்த வீட்டுல இருந்து தேவையில்லாம சண்டைகள், மனஸ்தாபம், பேசாம இருக்கிறது, அப்புறம் குலதெய்வம் சென்ற உடனே இதில் ஆரம்பிச்சதுன்னா இதெல்லாம் ஒரு செய்கைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் நலக்குறைவு, கோயிலுக்கு சென்றுட்டு வந்த பிறகு தலைவலி, சோர்வு, காய்ச்சல், அடிக்கடி விழுகிறது, காயம் போன்றவை ஏற்பட்டாலும் இதுவும் ஒரு ஒரு அறிகுறி தான். இதையும் அலட்சியம் செய்யாதீங்க. அடு அடுத்தது பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் தொடர்ச்சியான தடைகள், நினைப்பது ஒன்று ஆனால் நடக்கிறது ஒன்று. இப்போ வேலை, திருமணம், குழந்தை விஷயங்கள்ல தடை, கடன், மன அழுத்தம், நிம்மதி இழப்பு, எல்லாமே தொடர்ச்சியா வந்த காரணத்தை ஆராயத்தானுங்க வேணும். குலதெய்வத்தவனுடைய அருளை வந்து மீண்டும் பெற வந்து என்னென்ன செய்யலாம்? இவ்வளோலாம் இருக்கு பிரச்சனை, நம்ம மீண்டும் செய்யத்தானே வேணும். வீட்டில் வந்து என்ன பண்ணுங்க, குலதெய்வத்துக்கும் தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வைங்க தினமும் அல்லது வாரம் ஒரு முறை. தெரியாமல் செய்த பிழைகளை மன்னித்து உங்கள் சந்நிதிக்கு வந்து வழிபடும் பாக்கியத்தை அருளுங்கள் அப்படின்னு மனமாற பிரார்த்திங்க. சரிங்களா? முடிந்த வரைக்கும் குடும்பமாக குலதெய்வத்துக்கு சென்று அபிஷேகம், பூஜை, நேர்த்தி கடன்லாம் நிறைவேற்றிட்டு வாங்க. சரிங்களா? குறைந்தபட்சம் ஒரு தர தலைமுறையிலாவது குல குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து நடைபெறணுங்க. குலதெய்வம் வந்து கோபம் காட்டுவதற்காக அல்ல, நம்ம திருத்துவதற்காக தான் எச்சரிக்கை செய்யறது. அதை வந்து அந்த உணர்ச்சி அதெல்லாம் நம்ம உணர்ந்துக்கிட்டு நம்பிக்கையோடு வழிபட்டோம்னா அருள் கண்டிப்பா நிச்சயமா கிடைக்கும். இது இது வந்து குல பயமுறுத்துறதுக்கோசரம் இல்லைங்க. இந்த மாதிரி வந்து அறிகுறிகள் இருந்தா நீங்க வந்து குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த அறிகுறிகள்ல இருந்து மீண்டு வருவீங்க. நீங்க செஞ்சு பாருங்களேன், குலதெய்வ அருள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்ன பண்ணணும், குறைந்தபட்சம் வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்க குடும்பமா போயிட்டே இருக்கும்போது வாரம் ஒரு முறை நீங்க விளக்கு ஏத்திட்டு தினமும் ஏத்துவீங்க. அப்ப தெரியாம செய்யற பிள்ளைகளை மன்னித்து சந்நிதிக்கு வரத்துக்காக வந்து அருள் புரியுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருங்க பாருங்க. கண்டிப்பா நீங்க போயிட்டு உங்க பிரார்த்தனை எல்லாம் செலுத்த முடியும். உங்களுடைய தலைமுறையும் நன்றா வளர்ந்து வாழ்வாங்கு வாழுங்க. முயற்சி செய்து பாருங்க.